இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
இதுல வந்து அடிச்சு கொடுமைப்படுத்தி துன்புறுத்தி தான் என் மகன் இறந்திருக்காருன்னு நான் நம்புறேன்.
என் மகனுக்கு வந்து ஒரு நியாயம் கிடைக்கணும்னு எதிர்பார்த்து தான் இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சது. ஸோ எல்லாரோடைய சப்போர்ட் எனக்கு தேவைப்படுது.
இவங்களுக்கு நீதி கிடைக்கப்பட வேணும். இறந்த அவரோட மகனுக்கு ஒரு நீதி வேணும்.
இன்றைக்கு பெற்றோர்கள் பிள்ளைகளை அஸ்ராமாவுக்கு அனுப்பிட்டு வயிற்றுல வந்து நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கிற நிலைமை.
ஓர் இளம் தாயின் அலறல் குரல் கேட்கிறதா? கடந்த ஆண்டு UTM பல்கலைக்கழகத்தில் தனது ரிசர்வ் அதிகாரி பயிற்சியை தொடங்குவதற்காக தனது 22 வயதான சம்சுல் சேர்ந்தார். ஆனால் இன்று வீட்டிற்கு பிணமாக வந்து சேர்ந்துள்ளார். என் மகனுக்கு என்ன நடந்தது? உண்மைகள் மறைக்கப்படுகிறதா? எனக்கு நீதி வேண்டும். என் மகனின் மரணத்தில் மர்மம் அடங்கியுள்ளது. இது போன்ற கேள்விகளுக்கு விடை கிடைக்குமா என்று மூன்று பிள்ளைகளுக்கு தாயான ஒரு தனித்து வாழும் தாய் உம்மு ஹாமான் பி கண்ணீர் மல்க இன்று நடந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கூறினார்.
28ஆம் தேதி ஜூலை நான் என் மகன் வந்து இறந்துட்டாரு. அதாவது latihan perkemahan Palapis, okay, latihan menembak. அப்போ ஓடிட்டு அந்த latihan menembak அவர் இறந்துட்டாரு 28ஆம் தேதி. ஓகே, ஸோ இந்த மறுப்புல வந்து எனக்கு வந்து நிறைய சஸ்பிஷியஸான ஒரு சம்பவம், சஸ்பிஷியஸான சந்தேகம், நிறைய சந்தேகம். இது வந்து அவங்க pihak Palapis கொடுத்த காரணம் வந்து எனக்கு வந்து திருப்தியா இல்லை, ஏத்துக்க முடியல. எனக்கு அவங்க சொன்னது வந்து சாவான் நல்லன்னு. ஸோ என் மாமா வந்து சாவான் ஹிஸ்டரியே இல்லை, சாவான் ஹிஸ்டரியே இல்லை. ஸோ நான் ஒரு ஜனாசா பார்த்த அந்த சுச்சுவேஷன் அதோட படம் நான் பிடிச்சி வச்சிருக்கேன். ஸோ அவர் வந்து சாவான் இறந்த மாதிரி இல்லை, அடிச்சு கொடுமைப்படுத்தி அப்படி இறந்த மாதிரி இருக்கு. ஸோ அது தவிர்த்து இன்னும் சில விஷயம் நினைச்ச போஸ்ட்மார்ட்டம் ரிசல்ட் கூட எனக்கு திருப்தியா இல்லை. ஏன்னா பெண்டிங் லேபரேட்டரி இன்வெஸ்டிகேஷன் சொல்லிட்டாங்க. அப்புறம் அவங்க ஜனாசாவை ஊருஸ் பண்ண அந்த விதமும் ரொம்ப சஸ்பிஷியஸ், ரொம்ப கேள்விக்குறி. அங்க ஏன் சந்தேகத்தை உருவாக்குற சுச்சுவேஷன் ரொம்ப அவசர அவசரமா எல்லாம் செஞ்ச மாதிரி இருந்துச்சு. அந்த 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 பூமியான நடக்கிறது ரொம்ப அவசர அவசரமா இந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் எனக்கு வந்து சஸ்பிஷியஸா இருக்குது. எனக்கு வந்து அந்த அவங்க கொடுத்த அந்த காரணத்தை ஏத்துக்க முடியல. ஸோ இதனால
வலிப்பு வந்தால இறந்ததுன்னு ஏத்துக்க
ஏத்துக்க முடியல. வலுப்பு வந்து இறந்தாங்கன்னு எனக்கு ஏத்துக்க முடியல. ஸோ இது வந்து இன்னும் டீட்டெயிலா சியாசத் பண்ணோன்னு நான் வந்து மோகன் பண்றேன். அதுக்குன்னு உள்ள ஜவாத்தான் பசு அந்த கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நான் வந்து இதுக்கு வந்து ரீபோஸ்ட்மார்ட்டம்க்கு அப்ளை பண்ணுவேன். மோகன் அப்பீல். ஓகே, எனக்கு அந்த ரீபோஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கு நான் சம்மதிக்கிறேன். ஆனால் எவ்வளவு சீக்கிரம் செய்ய முடியுமோ செஞ்சு உண்மையான காரணத்தை
இறந்த காரணத்தை
என்ன கண்டுபிடிக்கிறதுக்கு நானே மோகன் பண்றேன், நானே ரிக்வஸ்ட் பண்றேன். குழு அந்த கமிட்டி அமைச்சிட்டாங்க. விசாரணை ஓடிட்டு இருக்கு, இன்னும் ரிசல்ட் வரல. லோயர் நாரன் டாத்தோ நாரன் சிங் அவர் வந்து வக்கீல், எங்க ஃபேமிலியோட வக்கீல்.
Family lawyer.
So அவரை வந்து நான் தான் ரிக்வெஸ்ட் பண்றேன் அவரை அந்த கமிட்டியில ஒன் ஆஃப் மெம்பரா ஏத்துக்க சொல்லி. இதுல வந்து அடிச்சு கொடுமைப்படுத்தி துன்புறுத்தி தான் என் மாமன் இறந்திருக்காருன்னு நான் நம்புறேன். இயற்கையா இல்லை. எனக்கு அவர் உடம்புல இருந்த அந்த kecederaan வந்து காயங்கள் வந்து சஸ்பிஷியஸ்.
காயம்
ஏன்னா மூக்குல இருந்து பயங்கரமான ரத்தம், நிறைய ரத்தம் பொங்கி பொங்கி வருது ரத்தம், கண்ணுல இருந்து ரத்தம், வாயெல்லாம் புண்ணு, ரத்தம் கிரீங் ஆனமே, கழுத்துலதான் பாலிங் சஸ்பிஷியஸ்னு ரத்தம்.
வலிப்புனால இல்ல,
அவங்க கொடுத்த ரீசன் என்னன்னாக்கா pernafasan, bantu pernafasanக்கு அங்க தப்பு பண்ணாங்கன்னு. ஆனா அதை நான் நம்பல.
முதல் உதவின்னுவாங்கல்ல, அதுக்கு வந்து அவங்க
முதல் அது வந்து pernafasan sawan வந்து pernafasan problem வந்து lepas tu அந்த இடத்துல terpaksa tebuk. Okay, untuk pernafasan. அது எனக்கு வந்து ரொம்ப சஸ்பிஷியஸா இருக்கு. ஏன்னா ஓவரான நிறைய ரத்தம். ஓகே, அவங்க எதுக்கு அந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜர் செஞ்சாங்க? Tanpa kebenaran waris. Okay, tanpa kebenaran waris ஒண்ணு. இன்னொன்னு அது அந்த ரத்தம் வந்து கபூமி பண்ற வரைக்கும், அடக்கம் பண்ற வரைக்கும் ஸ்டில் வந்துகிட்டு இருக்குது.
அடக்கம் பண்ற வரைக்கும் அந்த ரத்தம் வந்துகிட்டு தான் இருக்கு.
அது கையில அங்க இருந்து ரத்தம், மூக்குல இருந்து ரத்தம், கண்ணுல இருந்து ரத்தம் வந்துகிட்டே தான் இருந்துச்சு.
காயில அந்த ரத்தம் வந்துகிட்டு தான் இருக்கு.
நாங்க படிக்க போனது வந்து 28 செப்டம்பர் 2024, போன வருஷம் டிகிரி கோர்ஸுக்கு இஜாசா
போன வருஷம்
3.5 வருஷம் கோர்ஸ். அவரை அந்த ஜனாசா மண்டிக்கன் பண்ண போகும்போது எங்களை வந்து வெளியே நிக்க சொன்னாங்க. அவங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதன் உள்ளுக்கு கூப்பிடுன்னு சொன்னாங்க. அதாவது untuk jurusan yang terakhir tu. பார்த்தாக்கா dah kafan baru panggil masuk. Kafan முடிஞ்சுச்சு. ஆனா அந்த இடத்துல நாங்களும் ஆர்ப்பாட்டம் பண்ண விருப்பம் இல்லை. போன் வந்தது வந்து 4:04 மினிட். ஓகே, அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வாட்டி கால் பண்ணிருக்காங்க, அதனால நான் எடுக்கல. ஆனா ஃபர்ஸ்ட் கால் நான் பார்த்தது மிஸ் கால் 3:53. அப்ப எனக்கு என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணது வந்து அந்த டைமுக்கு தான் baru sampai dekat unit எமர்ஜென்சின்னு சொன்னாங்க. ஆனா அந்த ஃபார்ம்ல இதோ பாருங்க, borang kematian எத்தனை மணி எழுதியிருக்கு? 3:50. Bermakna mula-mula அவங்க எனக்கு கால் பண்ணும்போது அவங்க இறந்துட்டாங்க, அம்மா இறந்துட்டாரு. ஆனா இப்பதான் எமர்ஜென்சிக்கு கூட்டிட்டு போனோம்னு சொன்னாங்க. அப்ப அது வந்து ஸ்டில் சஸ்பிஷியஸ். அவங்க இறந்த ரீசன் பார்த்தீங்கன்னா பெண்டிங் லேபரேட்டரி இன்வெஸ்டிகேஷன். இந்த மாதிரி ஒரு ரீசன் இதுக்கு முன்ன பார்த்ததே இல்லை. எப்ப ரிசல்ட் கிடைக்கும்னு கேட்டதுக்கு குறைஞ்சு மேக்சிமம் 3 bulan. ஆனா paling awal bila தெரியல, 3 மாசம் வரைக்கும் ஏன் அவ்வளோ.
அவங்களுடைய பிள்ளை மரணத்தை குறித்து விளக்கத்தை வந்து அருமையான முறையில வந்து அவங்க சொல்லி கொடுத்தாங்க. நிறைய விஷயங்கள் வந்து கேள்விக்குறியா இருக்கக்கூடிய காலகட்டத்துல அவங்களுக்கு வந்து திருப்தி இல்லை அவங்க கொடுத்த பதில். அதனால வந்து அவங்க வந்து மீண்டும் வந்து இதை வந்து இதோட அந்த விஷயத்தை துப்பறிஞ்சு முறையான முறையில கண்டறிந்து சம்பந்தப்பட்டவங்களுக்கு வந்து உரிமையான உடையில அவங்களுக்கு உள்ள தண்டனைகளை பெற்றுக் கொடுக்கப்பட வேணும். அதே வேளையில வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்காம பார்த்துக்கிறோம் அப்படின்றது தான் அவங்களோட வந்து கூட. அந்த வகையில வந்து இப்ப வந்து செத்தாத்தனம் ஓடிட்டு இருக்கு. நாங்களும் கிம்மா சார்பில் 30 போலீஸ் ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம். நாங்க நானும் நேற்று 3 மணி நேரம் மலையில உட்காந்துட்டு இல்லாத கேள்வி கேட்டுக்கிட்டு உட்காந்துருந்தாங்க எங்க வச்சுக்கிட்டு. இருந்தாலும் வந்து நம்ம வந்து முழுமையான முறையில வந்து நம்ம வந்து ஒட்டுமொத்த சமுதாயம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா என்ஜிஓ மட்டும் அரசியல் கட்சி மட்டும் என்ஜிஓக்கள் எல்லாம் வந்திருக்காங்க. ஏன்னா அது ஒட்டுமொத்தமான முறையில குரல் கொடுக்குறோம். இவங்களுக்கு நீதி கிடைக்கப்பட வேணும். இறந்த அவங்க மகனுக்கு ஒரு நீதி வேணும். எந்த வகை என்னத்துல எந்த வகையில வந்து மரணித்தாங்க, அதுக்கு காரணம் என்ன, இது சம்மந்தப்பட்டவங்க யாரு, இவங்களுக்கு உரிய தண்டனைகளை கொடுக்க வேணும் அப்படின்றதுதான் அவங்க கோரிக்கை கூட. எங்க கோரிக்கை அதுதான், எல்லா என்ஜிஓ கோரிக்கையும் அதுதான். ஆகவே நாங்க என்றும் அவங்களுடன் நின்று இதுக்கு நீதி கிடைக்கிறதுக்காக நாங்க கடைசி வரை போராடுவோன்றதை இந்த வேலை தெரிவிச்சாங்க.
இந்த தனித்து வாழும் தாய்க்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும். இறந்து போன சைமன் ஹரிஸ்க்கு நீதி கிடைக்க வேண்டும். இதை தொட்டு ஒரு சின்ன ஒரு கருத்தை நான் இங்க சொல்றேன். இது போல் இன்னும் மற்றவர்களுக்கு இந்த நிலைமை வரக்கூடாது. குறிப்பாக இன்னும் மற்ற தாய் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிலைமை வரக்கூடாது. சற்று முன்பு தப்பிமா தலைவர் சொன்னது போல் இன்றைக்கு பெற்றோர்கள் பிள்ளைகளை அஸ்ராமாக்கு அனுப்பிட்டு வயிற்றுல வந்து நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கிற நிலைமை இது. இந்த நிலைமை இது தொடர்ந்துச்சுன்னு சொன்னா வருங்காலத்தில் இது எதை நோக்கி போகுது இந்த நாடு என்று தெரியாது. அதனால நாங்க சங்கம் எல்லாமே ஒன்றாக சேர்ந்து அவங்க அவங்க ஒரு சகோதரியாக அந்த சகோதரியோட பிள்ளைக்காக நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் நாங்க வந்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இன்றைக்கு பெற்றோர்கள் பிள்ளைகளை அஸ்ராமாக்கு அனுப்பிட்டு வயிற்றுல வந்து நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கிற நிலைமை.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.